என்னடா ஐயாப்பா, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா விடை கேட்க வினா. அதுன்னு இங்கே தலைப்பு இருக்குது. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வினா வகைகள் பார்க்க போகிறோம். எத்தனை வகைக்கு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வினா வகை பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. 1 அறிவினா, 2 அறியா வினா, 3 ஐய வினா, 4 கொலை வினா, 5 கொடை வினா, 6 ஏவல் வினா. நம்ம முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அறிவினா பார்க்க போகிறோம். அறிவினான்னா நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கினே இன்னொருத்தங்கிட்ட கேட்கறது. டேய் இது உனக்கு தெரியுமாடா அப்படின்னு கதை கேட்போம் பாருங்க, அதுதான் அறிவினா. வாத்தியார் ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்பான், டேய் இதாண்டா நீ நடத்த போகிறேன், இவனுக்கு தெரியுமாடா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ஒரு அறிவினா. அவன் தெரிஞ்சுக்கினே நம்ம கிட்ட கேட்கலாம். அது என்ன புரிஞ்சிச்சா? ரெண்டாவது வினா பார்க்க போகிறோம்னா அறியா வினா பார்க்க போகிறோம். அறியா வினா பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்க வந்து நம்மகிட்ட இன்ஸ்டாகிராமில் ஓப்பன் பண்ணி கூடியப்பா நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு கேட்டான்னா அவன் ஆள் வளர்ந்துக்கலாம், வயசாகிக்கலாம், ஓல்டேஜ் பீஸு தெரில. ஒரு சின்ன பையன்கிட்ட கூட வந்து கேட்பாங்க, தம்பி வச்சு கொடுப்பா அப்படின்னு. நம்ம வச்சு கொடுப்போம். அது அவர் வந்து தெரில, கற்றுக்கிறதுக்கு கேட்குறாரு, நம்ம வச்சு கொடுப்போம். இந்த மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது நம்ம வாத்தியார்கிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம படிச்சிருப்போம், புரிஞ்சிருக்காது. ஒருத்தன் சொன்னான்னா நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம கேட்போம் பாருங்க. அதுதான் நம்ம தெரியாமல் இருக்குன்னு ஒன்று கேட்கறது வந்து தெரியாமல் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறது வந்து அறியா வினா அப்படின்றான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஐயோ வினா. ஐயோ வினான்னா இந்த பார்க்குறீங்களோ, அங்கே ஒரு கயிறு மாதிரி இருக்குது. அந்த கயிறை பார்த்தா திடீர்னு பாம்பு மாதிரி தெரியுது. இந்த மாதிரி இதுவா அதுவா டவுட்லேயே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் ஐயோ வினா. ஒரு டவுட்டிங்லேயே இருக்கிறது பாருங்க, அதுதான் ஐயா வினா. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலை வினா. நம்ம இப்போ கடையாண்ட போயிட்டு ஒருத்தன் கிட்ட கேட்போம், கடைக்காரங்கிட்ட, என்னப்பா 50 பைசா சிப்ஸ் இருக்குதாப்பான்னு. அவன் சொல்லுவான், இது பயங்கர பயங்கர கேஷடாங்க. அப்படி சொன்னான்னா இதுதான் ஐயா கொலை வினா. நம்ம ஒன்றும் வாங்கிறதுக்காக போய் அவன்கிட்ட கேட்குறோம். இருக்குதுண்ணா இருக்குது, இல்லைண்ணா போடா கைசிடான்றான். இதுதான் கொலை வினா.
நம்ம வாங்கிறதுக்கு போய் ஒருத்தங்கிட்ட கேட்கணும், ஏன்பா கூடுபா கடைக்காரங்கிட்ட போய் கேட்டோம்னா நம்ம காசு கொடுத்து வாங்குவோம். அது குரல், அது கொலை வினான்னு இருக்கிறாங்க. கொடை இப்போ நம்மளை ஃபீல் பண்ணிக்கணும், ஒரு வள்ளலாக ஃபீல் பண்ணிக்கின்னு என்கிட்ட இதுக்கு இது இந்தா உனக்கு வேணுமா இந்த வச்சுக்கோ அப்படின்றோம் பார்த்தீங்களா. நம்மக்கிட்ட ரெண்டு பென் இருக்குது, பக்கத்தில் ஒருத்தன் பென் இல்லாமல் இருக்கிறான். ஏண்டா ஏப்பா பென் இல்லாமல் உட்காந்துக்கிறேன், பெண்ணு வேணுமான்னு கேட்டு கொடுக்குறோம் பாருங்க. அது கொடை வினா. அப்படி இல்லை ஒருத்தன் என்கிட்ட 4 புக்கு இருக்குது, 4 பேருக்கு நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு ஸ்கூலில் போய் இல்லாத பசங்க இல்லாத பிள்ளைங்க கிட்ட போய் இந்தா ஏப்பா வச்சுக்கப்பா படிப்பா அப்படின்னு கொடுக்குறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி கொடுக்குறதுலாம் கொடை வினா. நம்ம ஒருத்தர்கிட்ட கொடுக்கணும், ஒருத்தர் உக்காந்துக்கிறாரு வயசானவர், பார்த்தா சாப்பிடாத மாதிரி தெரியுது, அவருக்கு போயிட்டு இந்தாப்பா சாப்பிட்டியாப்பா, சாப்பிட்றியாப்பா, இல்லைன்னா வாங்கி தட்டுமாப்பா அப்படின்னு நம்ம கொடுக்கணும்னா கொடுக்குற மாதிரி கேட்டோம்னா அது கொடை வினா. நான் பார்த்தீங்கன்னா ஏவல் வினா. நம்ம ஒரு வேலை ஒருத்தர் வைப்பான், நம்மளே காண்டில் இருப்போம், இந்த வேலையை அவங்ககிட்ட தள்ளி விடலாமான்ட்டு பார்த்தீங்களா, ஏப்பா இந்த வேலையை போய் கொஞ்சம் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு நம்ம அவங்களுக்கு ஒரு வேலையை சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வேலை விட்டா அது ஏவல் வினா. அப்படி இல்லை கட்டி பார்த்தீங்கன்னா வாத்தியார் நம்மக்கிட்ட ஒரு ஹோம்ஒர்க் சொல்கிறோம், அது நம்ம கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அந்த மாதிரி அவங்க விடும்போது நம்ம செஞ்சோம்னா அதுதான் நம்ம செய்ய சொல்கிறான் பாருங்க, செய்ய சொல்கிறது தான் ஏவல் வினா. புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சா? ஓகேவா, வரேன், பாய்.